யாருக்கா?
எனக்கா?
ஆ, அப்படியே பாரு.
ஆ, அக்கா வீடு எடுக்க தோண்டிட்டுக்கா. கெட்டியாருன்னா காமெடிலாம் பண்ண மாட்டாரா? அமைதியா நிக்கிறாரு.
என்ன பேர்
யாருக்கும் வர மாட்டா கடைசி வரைக்கும்.
சரி, கத்தி எங்க வச்ச?
ஏன்?
அதுன்னு சொல்லி கூப்பிடு.
யாரு?
வினோத்.
நான் பேசிக்கிறேன். போடு பேசிக்கிறேன். ஏய், என் உங்கள்கிட்ட பேசுறது மட்டும் பேரு வாழைப்பழம்.
போய் அங்க காவா இருக்கு, எங்க பழம் இருக்கு?
பழம் ஒண்ணு இல்லை பேச. ஏய், உள்ள போடா கோயிலுண்டா. தேங்காய் உள்ள போடா, தேங்காய் கேங்காய் தான் கணக்கு பாரு.
கோயிலுக்குலாம் போக மாட்டேன், வெளியே தான் பறிப்பேன்.
எட்டுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்கடா, போடா.
என்ன?
ஐ ஓட்டத்தை விட வேலை இல்லை, போகாத.
ஏய்,
ஒரு வேலைக்கு போற வேலை நம்மள அந்த
உன்னகமாலி அம்மா என்ன உன்னகமாலி கேக்குறேன், போடா உன்னகமாலி.
உடம்பு கூலே வாழ
ஏய், ஒருத்தன் அவன் மெண்டல் புண்டா, அவன் அப்படியே போய் நீ போடா உன்னகமாலி.
அது உள்ள அவன் பழம் திட்டுவாடா.
உனக்கே தெரியும் அவனு,
நாய்
கலசம் இருக்குடா, முடியல.
உனக்கே அவனை பத்தி, அவனுக்கு பத்தி உனக்கே தெரியும் அவன் மெண்டல் புண்டை.
அவன் கலசம் எடுக்கணும்னு நினைச்சு பாக்கடா, கலசம் எடுக்கணும்னு நினைச்சு பாக்கடா. வாடா,
கலசு எடுக்கலாம் நினைக்க மாட்டாங்க, போடா. எப்படா கலசு வரக்குள்ள கலசு எடுத்துனாடா வர போட.
நீ வா.
தேங்காய் என்ன பண்ண, வெறும் தேங்காய்டா புண்டா. எரு
தேங்காய் தண்ணி ஊத்தி விளையாட்டு வர காசு தண்ணி கூட வந்து எட்டு வருவாங்க.
ஆடா போட்டா தண்ணி கலசம் வேணா போய் கேட்டு வாங்கிக்கலடா போட்டா. போடா
ஐ, நான் போல, நீ வா.
தேடியா பே, நீ ஏதாவது வந்து புண்டை மாரி பேசுறியான்ட்ட. போற வெண்ண ஏத்துக்கிட்டா புண்டா ஓடு. ஓட்டுனா ஃபுல்லா ஏத்துறா.
ஐ வீடியோ ஓடுதுன்றாங்க, அப்ப கேட்காதீங்க.
ஆ, இவர் எதுவும் பேச மாட்டாரு தப்பா. ஐயோ, வீடியோ
நான் மட்டும்
நீ எதுவும் என்கிட்ட பேசாத பொட்டா, என்ன போடா, பேச மாட்டேன்.
பேச மாட்டியா?
நிறைய கைது பண்ண மாட்டுவாங்களா?
ஐ.
வாங்க முடியல.
அவை
எப்பா கிருபாங்கண்ணி.
கோத்தா சூப்பர் ஃபிகர்,
ஓத்தா இப்படி தெளிவா பேசுறா உட்காந்து குறைக்கான.
Super figure. உனக்கு ஒண்ணு இல்ல 100 இல்ல, உனக்கு 1000 இல்ல 10,000 இல்ல, உனக்கு 1 லட்சம் இல்ல 2 லட்சம் இல்ல, உனக்கு 3 லட்சம் இல்ல 4 லட்சம் இல்ல, உனக்கு 5 லட்சம் இல்ல 6 லட்சம் இல்ல, 7 லட்சம் இல்ல 8 லட்சம் இல்ல, உனக்கு 9 லட்சம் இல்ல 10 லட்சம் இல்ல.
1 லட்சம் இல்ல, 4 லட்சம் இல்ல, 6 லட்சம் இல்ல, 8 லட்சம் இல்ல, 10 லட்சம் இல்ல.
அவளை எப்படியாவது எனக்கு பண்ணி வச்சு கூட.
அப்புறம் ஒரு மயிர் இல்லடா டேய்.
டேய், என்ன ஊர்ல கூட்டு கத்துக்கு வந்தீங்க அண்ணன் தம்பியா?
என்ன எப்படியாவது
தமிழ் பையன் 10ல இருந்து கோடி வரைக்கும் அது பாட்டு போயிட்டு தான் இருக்கும்.
ஆஹா
மேல இருந்து கீழே இறங்கி வா. அப்புறம் ஒரு மயிறு இல்ல, அப்புறம் என்ன கொடுக்க போற?
எப்படியாவது படி வச்சு கூட.
படிய வைக்கணும்னா இங்க இருந்து நாட்டாமக்கார வீட்டுக்கு ஓடு.
சரி. ஆஹா
பெரிய பாறாங்கல் ஒண்ணு வாங்கிடுமா, பணமாட்டிய பூரா கீழே அடுக்கி கல்ல மேல தூக்கி வச்சா சீக்கிரம் படிச்சிடும்.
ம் சரி. என்னடா நான் ஓட மாட்டேன் இதை படி வைக்கிறதுக்கு. ஏய் அந்த பொண்ணை எதனா லைன் பண்ண விட எனக்கு.
அந்த வேலை எனக்கு தெரியாது, அண்ணனுக்கு தான் தெரியும் அந்த வேலை.
நான் மாமா அதை பாக்குறாரு.
அதெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் படி வைக்கணும்னா அது உன்னால முடியாது.
சரி.
நல்ல ஒரு சூப்பர் பாடல் பாடினாதான் உன் பாடிய கிளம்புனாதான் அந்த பொண்ணு பாடியும்.
ஆஹா என்ன என் பாடம் நம்ம கூட திரும்புது.
டேய் பாடல்
தம்பி
ஓ பாடு ஏன் உருக்குனாரு?
இசைக்கீசன் அங்க உருகினார், நீ இங்க உருவாத பாட்டை எடு.
ஆ ஓகே. என்ன பாப்பா அப்புறம் என்னன்ற அப்புறம் நீ என்ன சொல்றியா?
ஏங்க என்ன சொல்றீங்க அப்புறம்? நீங்க என்ன சொல்றீங்க அப்புறம்?
ஒரு பாப்பா சொல்லிட்டு உள்ள போய்
என்ன சொல்றேன்?
நான் கம்மியா அப்படி
உட்காந்து போ.
ஆஹா எவ்வளோ எவ்வளோ கேட்குற?
திட்டமா தான் கேட்பேன். ஒரு நைட்டு கம்மியா திட்டமா 35,000.
ஆ எவ்வளோ? ஆடங்கோத்தன ரவணார்த்து கடை 35,000.
ஒரு பீடி ஆகுமாண்ணா?
ஒரு டீ குடிக்கிற நேரம், ஒரு பண்ணு சாப்பிட்ற நேரம் ஆகுமா?
ஏ ஒரு பீடி பிடிக்கிற நேரம்.
என்னடா ரவணார்த்து கடை 35,000?
ஏய் ஒரு இட்லி போற நேரம் ஆமா.
ஆழப்பழம் படிச்சாடா புண்டை ஒன்றரை கூட.
30,000 கொடுங்க போதும்.
என்ன 30,000மா?
நம்ம 30,000 வெத்து 30,000
என்னடா பீடி பிடிக்கிற நேரத்துக்கு 30,000 உனக்கு வேணும்?
எதுக்குடா?
என்னடா என்னடா இதெல்லாம்?
முதல்ல ரூமுக்கு வா, அப்புறம் தரேன்னு சொல்லு.
நீங்க அடிக்கிற அடிப்பு உங்களுக்கு 10,000 கொடுக்கும் போது, நீங்க அடிக்கிற அடி 10,000 கொடுக்கும் போது எனக்கு கொடுக்க மாட்டாங்களா?
என்ன மாரி கொடுக்கணும்.
நீ முதல்ல ரூமுக்கு வா.
அப்புறம் சரி டேய் நீ முதல்ல ஆஹா ஆ பாப்பா சப்பர குட்டியா?
ஏங்க அது போனால் போகட்டும். சின்ன பொண்ணு பப்பா குட்டி,
ஓ பக்கா குட்டி.
பப்பா குட்டி, எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆஹா என்ன சொல்ற?
உன் மேல சத்தியமா வாயில கேட்ட கூட சத்தியமா கடிக்க தெரியாது எனக்கு.
ஆ ஆ
நல்ல வேளை நாக்கு வெளி வீட்டுல கீழே ஊந்துட்டு.
அப்படிதான்ப்பா இருக்கணும்.
ஏங்க
அப்புறம் என்ன
மா கல்லு மட்டும் அடிக்காதம்மா.
நீங்க என்ன சொல்றீங்க?
நீ என்ன சொல்ற? சரி ஏ பல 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 மின்றம்மா நீ.
நீங்க என்ன சொல்றீங்க அப்புறம்? என்னடா மின்னுது?
ஐயோ தொட்டுட்டான் தொட்டுட்டான்
ஐயா பூரா தங்கமா இது.
ஐயோ
தொட்டுட்டான்.
போச்சு, கொண்டுட்டான்.
ஏய், பூரா தங்கமான்னு கேக்குறேன்டா.
ஆமா.
எல்லாம் தங்குண்டி.
இது பூராவா? இல்ல, இது பூரா தங்கமான்னு கேக்குறேன்.
ஆமா ஆமா.
பரவாயில்லம்மா.
ஏ கேடி நகடா.
ஏய், சரி, பட்டம் விட்டுக்க, உன்னைய கேட்டேன்.
வாங்கி போட்டு சொல்றேன் 916.
என்னன்றா அப்புறம்?
நீங்க என்ன சொல்றீங்க?
அடி கொல்லையில தென்னை மரம், அடி உன் முத்துச்சாரம் தூக்கிட்டு போறாங்க.
ஓஹோ ஏய்
அடி ஜோடி நாம சேர்த்த போனா,
கா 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 கா.
ஆமா, எங்க அப்பனுக்கு தேவசாமா.
கொஞ்சம் பாடு.
அடி ஜோடி நாம சேர்த்த போனா, அடி கோடி சாணம் பார்க்க வரோம். அடி கோடி சாணம் பார்க்க வரோம். அடி கொல்லையில தென்னை மரம், ஏய் கொல்லையில தென்னை மரம், கொல்லையில முத்துச்சாரம். ஜோடி நாம சேர்த்த போனா கோடி சாணம் பார்க்க வரோம். கோடி சாணம் பார்க்க வரோம். அடி படுத்தாம ரத்தவல்ல, பாய்விரிச்சா தூக்கமில்ல. அடி பைக்கிலிய முட்டை தண்ணி, அடி பச்சை தண்ணி குடிக்கவில்லை. இவன் காசுறது தான் குடிக்கிறேன். அடி படுத்தாம ரக்கமில்ல, ஏய் படுத்தாம ரக்கமில்ல, பாய்விரிச்சா தூக்கமில்ல. பைக்கிலிய முட்டை தண்ணி, பச்சை தண்ணி குடிக்கவில்லை, பச்சை தண்ணி குடிக்கவில்லை. அடி உதட்டார ஒட்ட வச்சு, அடி உதட்டார உதட்ட வச்சு, உனக்கு நான் ஒத்த முத்தா தருவாடி, ஒத்த முத்தா தருவாடி, உனக்கு நான் மொத்தம் தரல பண்ணு. அடி நித்தா தவிக்கிறாண்டி, அடி நித்தா தவிக்கிறாண்டி. அடி உதட்டார ஒட்ட வச்சு,
அதெல்லாம்
அடி மருந்தார ஒட்ட வச்சு, உனக்கு ஒத்த முத்தா தருவாடி, முத்தா தரல பண்ணு. நித்தா தவிக்கிறாண்டி, அடி நித்தா தவிக்கிறாண்டி. அடி கவிப்பான சபையில,
என்ன அப்படி?
அடி குயிலாடி கூவுதாடி, அடி நீ போகும் பாதையில, அடி ரோசா பூ பூக்குதாடி, அடி ரோசா பூ பூக்குதாடி. அடி கைப்பான சபையில, அடி கைப்பான சபையில குயிலாடி கூவுதாடி, நீ போகும் பாதையில ரோசா பூ பூக்குதாடி, அடி ரோசா பூ பூக்குதாடி.
அடி ஆசை வச்சா உன் மேல, அடி அருள் வச்சா கொலையில, அடி நீ பார்க்க பார்வையில எனக்கு நித்தமெல்லாம் தூக்கம் இல்ல.
ஏன் பசங்க வச்சுக்கிறியா?
நித்தமெல்லாம் என்ன பண்றது? வயிற்றுலாம் போட்டு கொடுக்குது. அடி ஆசை வச்சா உன் மேல. ஏய் இந்தா, ஏய் இந்தா, ஏய் வாங்க வாங்க வாங்க. ஏய் அடி ஆசை வச்சா உன் மேல, அருள் வச்சா கொலையில, நீ பார்த்த பார்வையில நித்தமெல்லாம் தூக்கம் இல்ல, நித்தமெல்லாம் தூக்கம் இல்ல. தட்டி.